வணக்கம். இந்த சுலபனை நாட்டாண்டு வரும் சுந்தரேச மன்னன் அழைத்து சீரும் சிரமமோடு எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். எனக்கு ஒரே மகள், ஒப்பற்ற மகள் சுகுணா. சுகுணாவை பார்க்க வேண்டும்.
இளவரசமா வருகிறார், இளவரசமா வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார்கள்.
அப்பா
கோழிகள் வருகிறது,
அப்பா அன்புள்ள அப்பா வணக்கம்.
வந்து விட்டது கோழிகள்.
பார்த்தாயா?
மலர் பணிந்தேன் அருள்தாரும் எனக்கும் அன்புள்ள அப்பா வணக்கம்.
வாழ்க வாழ்க.
அன்புள்ள அப்பா வணக்கம். உங்கள் அடிமலப்படுத்தி அருள்தாரும் எனக்கும் அன்புள்ள அப்பா வணக்கம்.
வாழ்க வாழ்க.
ஆசை நிறைந்திருக்கும் அன்பான குணம் இருக்கும்.
ஆசை அன்பான குணம்
அப்படியா?
ஆசை நிறைந்திருக்கும் அன்பான குணம் இருக்கும்.
தயக்கம் கொள்வது என உமக்கும் தமக்கும் அன்புள்ள அப்பா வணக்கம்.
அப்பா என்ன வாழ்த்துங்க.
மகனே, இன்று போல் என்றும் கலைவாடி அருள்பெற்று நலமோடு இருக்க வேண்டும்.
அப்பா எங்களை விட மனசார வாழ்த்துங்க.
இவர்கள் என்ன இரு, நீங்கள் இருவரும் நல்லா இருக்கும். இரு இரு இரு.
அவர் போய் ஏந்திரு. உப்பு கரெக்டாக இருக்குங்க அவன் உடம்புல.
என்ன உப்பு?
நான் கட்சி பார்த்தேன்.
அப்பா இவன் யார்? இவன் வேலைக்காரன் தானே?
வெள்ளக்கார் வெள்ளக்காரு.
என்னுடைய நண்பன்.
வேலைக்காரனாக.
ஏய் ஏய், நாயின்னு சொல்லாத, நாயின்னு சொல்லாத, கட்சி
வாடிங்க
டேய் வேலைக்காரன் எங்க மேல தொடலாமா?
பார்த்துட்டு ஒண்ணு.
கை தொடலாமா?
ஏய், யாரு பேசுற நாய்? நான் யாரு பேசுற நாய்?
டேய் உன் கூட தான் பேசுறேன் எனக்கு.
ஏய், நீ தாண்டி பண்ணு துணுங்கிற, என்ன பத்தி பேசுற?
டேய் மரியாதைடா.
ஏய், நீ நம்ம எகிரி குதிப்பான்.
ஆ எகுரு குதிப்பியா?
யார் பேசுகிற? ஆமா, அதெல்லாம் எங்கே நீ உள்ள, நீ ஆண்டி உள்ள குதிக்கிறா?
நான் உள்ளே குதிப்பேன். பாக்குறியா? மரியாதை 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 கொடுக்கணும்டா.
ஏ போடி அப்பாடா, உன் மேல என்ன ஓவரா பேசுற நீ?
ஏய்
உன் மேல மண் இருக்கிறேன்னு போயிடுறேன்னு.
எங்க அம்மாவை வச்சுட்டு எங்க
வாடிங்க.
ஆ சொல்லுமா, சொல்லு அவகிட்ட.
அம்மா எங்க அம்மா
எவ்வளோ வயிறுங்கிற போய்.
அப்பா சரி, என்ன எதுக்காக அடிச்சீங்க?
விடுமா, அவன் விளையாட்டு கருவி, விளையாட்டு பிள்ளை என்று சொன்னேன்.
ஆ சரி விடு.
என்னம்மா மகளே, உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
என்ன ஏன்பா அடிச்சீங்க?
கன்னி பருவ நீங்கி மங்க பிறந்துட்டாய். காலகாலத்தில் நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து
இரு இரு, யாருக்கு சொல்ற? அங்கே எங்கே பார்த்து சொல்லிங்கிற?
என் மகளுடா.
பொண்ணுக்கு எப்படி அங்கே சொல்லு, எங்கே பார்த்து சொல்லணும்? அங்கே பார்த்து சொல்லிங்கிறா.
ஏண்டா என் மகள் என்ன செவிடா இல்லையா?
நேரம் உள்ள கூட்டிருப்பாங்க.
யாரு?
ஆ சொல்லு அவங்ககிட்ட.
ஏன் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து திருமணத்தை முடித்து விட்டால் என் பாரம் குறைந்து விடும்.
மறுபடியும் அங்கே பாரு. ஆ ஏன் தூக்கி இடுப்புல வச்சுங்கிறியா?
உன்னுடைய விருப்பம் என்னம்மா?
நான் பாரத்தை
திருமணம் தானே செஞ்சுக்கிறப்பா.
டேய், ஒரு பெண்ணா பிறந்து விட்டா திருமணத்தை முடிக்கண்டா.
சரி.
பெற்றோருடைய கடமை,
அம்மா,
சரிப்பா.
கடமை, கடமை தவறக்கூடாது.
எல்லா நாட்டு இளவரசர் புகைப்படமும் மாடி மேலே வச்சுக்கிறேன், போய் பாருங்க.
அப்படியா?
மேலாட பார்த்து வந்து பாருங்க. அடியில பெரிய புகைப்படமா பாருங்க, பெரிய புகைப்படமா பாருங்க.
அடியில என்னையா?
அப்பதான் இவர் கண்ணு தெரியும்.
அப்பா எல்லா ஓவியத்தையும் நான் பார்த்துட்டு வரேன்ப்பா.
ஆ
போயிட்டு வரேன்.
வாங்க வாங்க, போய் வாங்க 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 வாங்க.
டேய்,
யாரும் வராங்க.
உடுக்க இழந்தவன் கைபோல் ஆங்கு இடுக்கண் களைவதான் நட்பு. எங்களுக்கெல்லாம் நட்பு இலக்கணமாக இருக்கக்கூடிய நமது ஆரோக்கிய நண்பர் ஏடிஎம்கே கிளைச்செயலாளர் இருக்கக்கூடிய என் தாமோதரன் ஐயா அவர்கள் என்னுடைய கலைக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னார் குடும்பங்கள் அனைத்து செல்வத்தோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஐயா
வாருங்கள் வாருங்கள். யாருங்கள் நீங்கள்?
ஐயா,
உன நாளை தான் நாடி வந்திருக்கிறேன். எனது மகனுக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்கிறார்களா?
நீங்க யாருன்னு கேட்டாரு.
நானா? நான் யார் தெரியுமா? மங்களபுரி நாடு மார்தாண்ட மன்னன். என்னுடைய மகன் ஏழாசனக்கு முறையோடு பெண் கேட்பதற்காக நான் வந்திருக்கிறேன்.
ஆஹா, அட்டா சம்மந்திங்க.
நான் நாட்டு காவல்காரன்.
நான் இந்நாட்டு காவல்காரன். விடுகதை.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
விடவே கூடாது.
ஆமா ஆமா.
டேய், நல்ல நேரம் போதுக்குள்.
ஆ ஆ இளவரசன்
அப்பா அப்பா அப்பா, எல்லா ஓவியத்தையும் பார்த்தப்பா.
அப்படியா?
மங்களபுரி நாட்டு இளவரசர் எழிலரசன் எனக்கு பிடிச்சிருக்கிறது.
ஏமா அவர் அப்பா தாமா இவரு?
அப்படியா? என்ன மாத்தல ஐயா.
இவர்கள் யார் தெரியுமா?
ஐயா இல்ல மாமா.
இவர்கள்
இரு, இது யார் உங்க பொண்ணா?
இது அவசரப்பட. ஐயோ ஐயோ ஐயோ, நானும் அதான் நினைச்சேன்.
அம்மா, என்னுடைய வீட்டுக்காருமா இவரு.
அதான் இது விலை போல போல தள்ளி விட்டுக்குறாங்க.
ஏண்டா ஏன்டா உனக்கு இவ்வளோ ஒரு போறா?
விளங்காதானே
மூணு கல்யாணம் ஆயிடுச்சே இல்லையா?
ஆகல
அதான் இவ்வளோ போறாம அடிச்சு கிடக்குற நீ.
இல்ல, பார்த்தா பொண்ணு மாதிரி தெரிஞ்சது, அதனால என்னை மன்னிச்சிருக்கம்மா.
அப்படிலாம் இல்லைம்மா, இவர் என்னுடைய தாய் மாமா.
பரவாயில்ல
அதனால கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகி திருமணம் செஞ்சுக்கிறாரு.
அம்மா, அப்படிலாம் பேசக்கூடாது.
அதான் சொல்றாரு. ஆ ஆ
நீ வாழ போற இடம். நாளைக்கு ஏதாவது நடந்தால் என்
ஆ
ஒண்ணும் நடக்காது, கம்முன்னு இருங்க.
மனம் தாங்காது.
அம்மா, ஆனா உனக்கு பிரச்சனை கிடையாதும்மா. ஜாலியாக விளையாடி கிடக்குறான் ரெண்டு பேரும்.
சரி அப்பா, ஏற்பாடு பண்ணி பேசுங்க.
மாமியார் மருந்து வராதா?
நீ போமா, நீ போமா, ஏற்பாடு பண்ணா. சரி ஒப்புக்கு தாமா மாத்துக்கோ.
ஒப்புக்கு தாமதம்
உங்கள் நாட்டுக்கு வந்ததா இந்தியா நாள் நல்லபடியா இருப்பதற்காக இந்திய நிச்சயதார்த்தம் மங்களம் நாட்டு மார்தாண்ட மன்னனுடைய மகன் ஏழரசனுக்கு உன் மகள் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ, நமக்கு அது
வாங்கிக்கலாம்.
ஆகாயவாணி அறிய, பூமாதேவி அறிய, ஏன் இது இருக்கும் சபையார் அறிய, கஞ்சி காமாட்சி அறிய, மதுரை மீனாட்சி அறிய, பெண் எனது பொன் உனது.
நான் தம்பி நம்புவானா? வாங்கிக்கோ, நம்புக்கு.
வருகின்ற
அட பாவி, என்னடா இது?
ஏப்பா தாய் எனக்கு புடவை போதும் எனக்கு.
ஏப்பா தட்டுக்கடாச்சுடா?
யாரு டேய் யாருடா புடவை கொத்த உனக்கு கொத்தம்
அது தேவையில்லை எனக்கு. உள்ள வந்து கேட்பீங்க. ஆ என்ன எங்களுக்கு தான் தேரணும், அவர் எனக்கு குத்துருவாரு அவரு.
என் கோயில இல்லையா நீ?
சரி விடு. வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் என்று என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்க போகிறது.
ஆ என்னைக்கு கல்யாணம்?
நாடெங்கு மாங்கல்ய தோரணங்கள். வெள்ளிக்கிழமை,
ஐயா வெள்ளிக்கிழமைண்ணா, வெள்ளிய நொல்லியோன்னுவாங்க.
டேய் சனிக்கிழமை,
ஐயா சனியாமாண்ணா, சனி பிடிச்சி நாள், நாய் படாது பாரு, தீபட்ட நாள், சபா வா வா ஒன்றாங்க.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை.
புத்துல இருக்கிற பம்போடு வெளியே வந்து போகுது. விசாரணை கச்சானு என்ன
விளங்காதது. இருப்பதோ வாரத்தில் 7 நாள். அந்த நாள் நல்ல நாளை தவிர எந்த நாளை செய்யுது?
இந்த 7 நாள் கண்டுபிடிச்சது யாரு?
நம்ம தான்
நம்ம தானே. இன்னொரு நாள் கண்டுபிடி, 8ஆம் நாள் வச்சுக்க, இல்லை 18ஆம் நாள் வச்சுக்க.
டேய் அட பாவி,
பால் மோச்ச ஆடிடலாம், கண்ணு மோச்ச ஆடிடலாம், இல்லை ஆஞ்சநேயர் துயில் ஆடிடலாம்.
விளங்காதவன்
ஆஞ்சநேயர் துயில் பார்த்துக்கிறியா? புது கதை, இது வரைக்கும் யாரும் பார்த்துக்க மாட்டாங்க.
யாரு?
ஆஞ்சநேயர் துயில் தெரியுமா?
யாரா ஆஞ்சநேயர்?
அவர் தான் சீதை, நான் தான் ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
போயிட்டு வர வரைக்கும் உன்னி வரப்படாங்க.
நீங்க சுவாமி
ம் யாரை கூப்பிடுவா?
ஐயோ ஓட்டிட்டு பாரு.
நாதா.
அதே தான் ஒருத்தர் இருக்க மாட்டான், வீட்டுக்கு போவான்.
வாரத்தில் இருப்பதனால் 3 நாள், திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாள் தான் சிறந்த நாள்.
ம் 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 ஆ சரி போல அதிக வைங்க, நான் அவருக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன்.
அந்த நாளில் தான் நல்லதா பண்ணும். சீக்கிரம் நடத்தி கொண்டு வர வேண்டும்.
வாரிகள் போகலாம்.
அத்தா, பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே
பாட்டுக்கு பாட்டெடுத்து நாம் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலை நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலை நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ?
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ?
கொத்துக்கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க.
கொத்துங்களை எங்க இருக்கு, கோவப்பழம் அங்க இருக்கு, தட்டி வரும் வெள்ளலையே நீ தூது சொல்ல மாட்டாய். பத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலை நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலை நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ?
இளவாழ தண்டாக எலுமிச்சே கொடியாக இருந்தவனை கைப்பிடிச்சு இரவெல்லாம் கண் விழிச்சு இல்லாத ஆசையிலே என் மனச ஆடவிட்டான். ஆடவிட்ட மச்சானே ஓடம் விட்டு போனானே. ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே ஓசையிடும் பூங்காற்றே நீ ஓடி போய் ஓசையிடும் பூங்காற்றே நீ ஓடி போய் சொல்லிவிடு.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலை நீ ஓர் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலை நீ ஓர் தூது சொல்ல மாட்டாயோ?
மின்னலாய் வடிவெடுத்து மேகமாய் தலை முடித்து பின்னலாய் சடை போட்டு ஏ மனசே போட்டு மீன் பிடிக்க வந்தவளே நான் பிடிக்க போறேனே. மையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போனாலே. ஆசைக்கு ஆசை வச்சு நான் புறந்தா காதலிச்சே. ஓசையிடும் பூங்காற்றே நீ ஓடி போய் சொல்லிவிடு. ஓசையிடும் பூங்காற்றே நீ ஓடி போய் சொல்லிவிடு.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலை நீ ஓர் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலை நீ ஓர் தூது சொல்ல மாட்டாயோ?
வாழை பூ திரி எடுத்து வெண்ணையிலே நெய் எடுத்து ஏழ மக குடிசையிலே ஏற்றி வைத்தா ஒரு விளக்கு ஏற்றி வைத்த கைகளிலே என் மனச எடை போட்டு நெஞ்சு மட்டும் அங்கிருக்கே, நான் மட்டும் இங்கிருக்கே, நான் மட்டும் இங்கிருக்கே, நான் மட்டும் இங்கிருக்கேன்.
தாமரை அவள் இருக்கே, இங்கு சூரியனே நான் இருக்கேன். சாட்சி சொல்லு சந்திரனே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. சாட்சி சொல்லு சந்திரனே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ. துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
துள்ளி வரும் வெள்ளலையே நீ இப்போ தூது சொல்ல மாட்டா.
கலையரசி,
நான் இப்ப இருக்கிறேங்க.
உன்னுடைய குரலோசை கேட்கிறது, உன்னுடைய உருவம் என் கண்களுக்கு தெரியவில்லையே கலையரசி,
என்ன என்னுடைய குரலோசை கேட்கிறது, என்னுடைய உருவம் தெரியலையா?
உருவம் தெரியவில்லையே
நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமா வாழலாம் என்று நினைத்தேன். என் ஆசையெல்லாம் நிராசையாக மாறிவிட்டது.
கலையரசி.
பட்ட காலிலே படுற கெட்ட குடியை கெடும் என்று உரைப்பார்களே, அது என்னுடைய வாழ்க்கையில் நேர்ந்து விட்டது. நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யார் கூடயே நான் கெடுத்தேன்? ஏழையாக பிறந்தது பாவமா?
கலையரசி,
இல்ல கோழையாக வாழவில்லையே அது பாவமா? தனிமரமா இருக்கிறனே அப்பா. ஓடக்கார மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன். ஓடையெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே.
கலையரசி,
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செய்து வச்சு ஓடையில தண்ணீர் வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவி, உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவி.
ஓடக்கர மண்ணெடுத்து ஒன்னொரு செஞ்சு வச்சு ஓடையெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே.
கலையரசி,
மன பொருத்தா பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்து, மன பொருத்தா பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்து ஊரார் கண்ணோ உருக்கியதே ராசாவே, ஊர்வினையோ துரத்தியதே.
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செய்து வச்சு ஓடையில தண்ணீர் வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவி, உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவி.
நான் படுத்தா பல நினைவு வாயெல்லாம் கண்ணீர்.
நான் படுத்த பல கனவு எல்லாம் கண்ணீர்.
நான் படுத்தா பல நினைவு, பாயெல்லாம் கண்ணீர். ராசாவே எடுத்து சொல்ல யாரு உள்ளது? ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்கா?
ஓடைக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செய்து வச்சு ஓடையெல்லாம் தண்ணீர் வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாமி, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசா.
அத்தா, கலையரசி, கலையரசி, அச்சோ கலையரசி, நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தேனே, அதுதான் நடக்கவில்லை. உடைய குரலோசை கேட்டாவது வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தேனே, அந்த குரலோசை மறந்து விட்டது. இறைவா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் என்பார்களே, நான் கொடுத்து வைக்காத பாவியாகி விட்டேனே, நான் கொடுத்து வைக்காத பாவியாகி விட்டேனே ஆண்டவா. உயிருக்கு உயிராக காதலித்திருந்தோம், நீயே என்னை விட்டு பிரிந்த பிறகு நான் மட்டும் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும்? நீ சென்ற இடத்துக்கு நானும் வந்து விடுகிறேன்.
மகனே இளவரசா, இதற்காடா பெற்று வளர்த்து சின்னம் சிறு குழந்தையா இருந்து மண்ணிலே மன்னனாக்க வேண்டும் மனக்கோட்டை கட்டிருக்கிறேன். யாரோ ஒரு ஏழைப்பெண் இறந்து விட்டார். இறந்தவள் என்று எழுது கொண்டார்.
கலையரசி என்னால் மறக்க முடியவில்லை அப்பா.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கின்றவள். இறந்தவள் மீண்டும் எழுந்து வரப்போவதில்லை. இறந்தவளை இன்றோடு மறந்துவிடும்.
மறந்து விட வேண்டுமா?
உன்னையே கேளா ஒரு பெண்ணை நிச்சயம் செய்து வந்து விட்டேன். விடிந்தால் விடியற்காலை உனக்கு திருமணம். திருமண மனவேலைக்காக தான் தேடி வருகிறேன்.
கலையரசி மறந்து மற்றொரு பெண்ணின் கழுத்தில் நான் தாலி கட்ட வேண்டுமா? என்னால் முடியாதப்பா, என்னை மன்னித்து விடுங்களப்பா, என்னால் முடியாது.
ஆபத்து குதவா பிள்ளை, அரும்பசி தீரா அன்னம், கோபத்தை அடக்க வேந்தன், குருமொழி கேரா சீடன், தாகத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அடையா பெண்டிர், இவை ஏழும் இருந்து என்னடா பயன்? நான் பெற்ற பிள்ளை என் வார்த்தை நீ கேட்கவில்லை சொன்னார். உனக்கு முன்னதாகவே நான் இறந்து விடுகிறேன்.
அப்பா அப்பா, சின்ன சிறு வயது முதற்கொண்டு துன்பம் என்பது என்னவென்று தெரியாமல் என்னை வளர்த்து வந்தீர்களே, என்னால் நீங்கள் சாக வேண்டுமா? வேண்டாம் அப்பா. நீங்கள் எந்த பெண்ணை பார்த்தீர்களோ அந்த பெண்ணையை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்பா. நீங்கள் சாக வேண்டாம் அப்பா, சாக வேண்டாம்.
மகனே இளவரசா, எனக்கு மட்டும் இதயம் இல்லையா? உன் காதலவை எனக்கு நன்றாக தெரிகிறது. நாம் நமக்காக வாழ சொன்னாலும் நம் நாட்டு மக்களுக்காக நீ வாழ்ந்தே ஆக வேண்டும். அதற்காக தான்டா இந்த திருமணம். அதற்காக இறந்தவை அழுது கொண்டிருந்தால் எழுந்து வரப்போவதில்லை. வாழ்ந்துவிடு. திருமண மேடைக்கு மணப்பெண் வந்து கொண்டிருக்கிறார். விரைவாக சென்று மணக்கோலத்தை சீக்கிரமாக வந்து சீக்கிரமாக செல்.
ஆகட்டும் அப்பா.